ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு சோம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் சிக்கனை போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் நல்லா அது கூட பட்டை கிராம்பும் அரைச்சி ஊற்றி வதக்கிட்டு, குழம்பு மசாலாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. பாருங்கள், இதுலேயே ஓரளவு இது வந்து நாட்டுக்கோழி எங்கள் வீட்டுக்காரர் தோலோடு வாங்கிட்டு வந்தார். அது நாட்டுக்கோழினால அது எப்படியும் மேலே எண்ணெய், நான் வந்து நாட்டுக்கோழினாலே நான் சிக்கன்னாலே நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்வேன். அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றி குக்கரில் மாற்றிட்டேன். ஏன்னா அந்த மசாலா நல்லா வெந்தால் தான் எண்ணெய் மிதந்து வரும். அந்த மசாலா நல்லா வெந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா மசாலாவும் அந்த சிக்கனு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வேகணும். எண்ணெய் மிதந்து வந்தால் தான் குழம்புல வந்து ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெட் கலரில் எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. தேங்காயில் உள்ள எண்ணெய்லாம் அப்படியே மிதந்து.